அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உனக்காக ஒரு விஷயத்தை சொல்கின்றேன், கேள். நான் உன்னுடன் எங்கும் எப்பொழுதும் இருக்கின்றேன். நீ சிறிதும் கவலையில்லாமல் இரு. எந்த ஆபத்திலிருந்தும் நீ இனிமேல் முழுமையாக காப்பாற்றப்படுவாய். இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். ஒவ்வொரு வினாடியும் நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். நீ தனியாக நடப்பதாக நினைக்கின்றாய். ஆனால் உன் பாதை என்னால் வடிவமைக்கப்பட்டது. நான் உன் வாழ்க்கையை உருவாக்கியவன். நீ சிந்தும் கண்ணீர் மற்றும் வலிகளை நான் உணர்வேன். நானே மருந்தாகவும் மற்றும் நானே உன் படைப்பாளியாகவும் இருக்கின்றேன். என்னுடைய கண்களை நன்றாக உற்றுப்பார். உன் வலிகளை மௌனமாக குணப்படுத்தி உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். நான் உன்னை பாதுகாப்பேன் செல்லமே. உன் மீது நான் மிகுந்த அன்பாக இருக்கின்றேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை எதுவும் நெருங்காது. எந்த ஒரு தீங்கையும் யாரும் உனக்கு செய்யவே முடியாது. உன்னிடம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா? நேற்று உனக்கே தெரியாமல் உன்னை சந்தித்து ஆசீர்வாதம் வழங்கிவிட்டேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கப் போகின்றாய். என்ன நடந்தாலும் சரி, சண்டைகளிலெல்லாம் நீ தலையிட வேண்டாம். உன்னுடைய கனவில் என்ன நடக்கும் என்று நான் ஏற்கனவே சொன்னேன். ஆனால் நீங்கள் பாபா என்ன சொன்னாலும் எதுவும் நடக்காது என்று நினைக்கிறீர்கள். சில சமயங்களில் நீங்கள் என் மீது சந்தேகம் கொள்கிறீர்கள். என் அன்பை, இவை அனைத்தும் என் மீது உங்கள் நம்பிக்கையை அதிகரிப்பதற்கான என்னுடைய நாடகம்தான். எதுவுமே இனி உனக்கு தீங்காக நடக்க நான் விடமாட்டேன். உன்னுடைய கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றப் போகின்றேன். உன்னை உயர்ந்த இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பேன். ஓம் சாய்ராம்.